குறள் 1131. காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி. குறள் விளக்கம். காதலால் துன்புறும் காளையொருவனுக்கு பாதுகாப்பு முறையாக மடலூர்தலை தவிர வலிமையான துணை வேறு எதுவுமில்லை. குறள் 1132. நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. குறள் விளக்கம். எனது உயிரும் உடலும் காதலியின் பிரிவை தாங்க முடியாமல் தவிப்பதால் நாணத்தை புறந்தள்ளிவிட்டு மடலூர்வதற்கு துணிந்து விட்டேன். குறள் 1133. நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். குறள் விளக்கம். நல்ல ஆண்மையும் நாண உணர்வையும் முன்பு கொண்டிருந்த நான் இன்று அவற்றை மறந்து காதலுக்காக மடலூர்வதை மேற்கொண்டுள்ளேன். குறள் 1134. காம கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. குறள் விளக்கம். காதல் பெருவெள்ளமானது நாணம் நல்ல ஆண்மை எனப்படும் தோணிகளை அடித்து கொண்டு போய்விடும் வலிமை வாய்ந்தது. குறள் 1135. தொடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். குறள் விளக்கம். மேகலையையும் மெல்லிய வளையலையும் அணிந்த மங்கை மாலை மலரும் நோயான காதலையும் மடலூர்தல் எனும் வேலையையும் எனக்கு தந்துவிட்டாள். குறள் 1136. மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படலொல்லா பேதைக்கென் கண். குறள் விளக்கம். காதலிக்காக என் கண்கள் உறங்காமல் தவிக்கின்றன. எனவே மடலூர்தலை பற்றி நள்ளிரவிலும் நான் உறுதியாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன். குறள் 1137. கடலன்ன காமம் உழந்தும் மடலேறாப் பெண்ணின் பெருந்தக்கத்தில். குறள் விளக்கம். கொந்தளிக்கும் கடலாக காதல் நோய் துன்புறுத்தினாலும் கூட பொறுத்து கொண்டு மடலேறாமல் இருக்கும் பெண்ணின் பெருமைக்கு நிகரில்லை. குறள் 1138. நிறையறியர் மணலியர் என்னாது காமம் மறையிறந்து மன்று படும். குறள் விளக்கம். பாவம், இவர் மனத்தில் உள்ளதை ஒழிக்கத் தெரியாதவர், பரிதாபத்திற்குரியவர் என்றெல்லாம் பார்க்காமல் ஊர் அறிய வெளிப்பட்டு விடக்கூடியது காதல்.
குறள் 1139. அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. குறள் விளக்கம். என்னை தவிர யாரும் அறியவில்லை என்பதற்காக என் காதல் தெருவில் பரவி மயங்கித் திரிகின்றது போலும். குறள் 1140. யாம் கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. குறள் விளக்கம். காதல் நோயினால் வாடுவோரின் துன்பத்தை அனுபவித்தறியாதவர்கள்தான் அந்த நோயினால் வருந்துவோரை பார்த்து நகைப்பார்கள்.